Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.25 ஏக்கருங்க, பிஏபி வாய்க்கால் ஒட்டி ரெண்டு சைடு தார் ரோடு பேஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியா இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ரோடு பேஸு ரெண்டு சைடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடி கிடைக்குங்க. கிழக்கு தெற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. பூமியோட ஜலமூலையில் பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. வருஷம் 6 மாதம் தண்ணி வர வாய்க்கால் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயே தோட்டங்க இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. வருஷம் 6 மாதம் தண்ணி வர வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. தண்ணி போகுது வருங்க. வருஷம் 6 மாதம் வருங்க இந்த வாய்க்கால் தண்ணி 6 மாதம் வந்துட்டு இருக்குங்க. வாய்க்காலுங்க, வாய்க்காலுக்கு அடுத்து லேண்டுங்க, லேண்டுக்கு அடுத்து தார் ரோடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாமே வாய்க்கால் ஒட்டி வந்துடுதுங்க இந்த லேண்டுங்க. லேண்டு நம்ம லேண்டோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு மட்டுமே வாய்க்கால் வந்துடுதுங்க ஒரு சைடு. நம்ம லேண்டோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு மட்டும் ஒரு சைடு தார் ரோடு வந்துடுதுங்க. அருமையான பூமிங்க இது. 1.25 ஏக்கரை சேர்ந்து மொத்தமாக உங்களுக்கு 54 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 944 260 59 63ங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு ரெண்டு மூணு லேண்டு காமிக்கிறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.